Hi all, two thousand twenty four July fourth, அதாவது யூஎஸோட இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இங்கே ஜப்பர்பாய் பிரியாணி ஓப்பன் பண்ணாங்க. லாங் வீக்கெண்டுங்கிறதுனால நிறைய பேர் ட்ரிப்புக்கு போயிடுவாங்க. நாங்கள் ஆனால் அந்த வீக்கெண்ட் எங்கேயுமே போகல. சரி, இந்த இனாக்ரேஷனாவது போகலான்னு சொல்லி தான் அன்றைக்கி போயிருந்தோம். நாங்களே ஒரு டுவெல் தேர்ட்டி ஒன்க்குலாம் போயிட்டோம். பட் அதுக்குள்ளேயே எல்லாத்தையுமே வழிச்சு தொடச்சி வச்சுருந்தாங்க. ஒன்றுமே இல்லை, சைட் டிஷ் கிரேவி எல்லாம் காலி. மட்டன் பிரியாணி மட்டும்தான் இருக்குது. சென்னை மட்டன் பிரியாணின்னு சொன்னாங்க. சிக்கன் கூட காலி ஆயிடுச்சு. சரி, வந்ததுக்கு ஒரு மட்டன் பிரியாணி மட்டும் வாங்கி ட்ரை பண்ணலான்னு சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் வந்தோம். ஏன்னா அவரோட யூடியூப் சேனலில் பாய் பக்கம் பக்கமாக பேசுவார். ஸோ ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு நினச்சி வந்தோம். பட் அது ஒரு ஆவரேஜ் பிரியாணி தான். அடுத்து பக்கத்தில் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்ச உடனே லைட்டாக திரும்ப பசி வந்துருச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம். ஸோ அதுக்கு அங்கேருந்த மதுரை தட்டுக்கடைக்கு தான் போயிருந்தோம். இந்த மதுரை தட்டுக்கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். உள்ளே நுழைஞ்சோன்னு உண்மையாகவே மதுரைக்குள்ளே போன மாதிரி தான் இருந்தது. அந்த கூரைக்கடைலாம் இருக்கும் இல்லையா, சினிமா பாட்டு ஓடிட்டு ஃபுல்லாக பட போஸ்டர்லாம் வச்சு அந்த மாதிரி ஒரு செம்ம ரெட்ரோ வைப்பில் இருந்தது. நாங்கள் அங்கே சாப்பிட்ட டீ, பஜ்ஜி அண்ட் ஜிகர்தண்டால உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, டின்னருக்கும் இவங்ககிட்டே பார்சல் வாங்கிடலான்னு சொல்லி கேட்டப்ப அவங்க வந்து அவங்களோட பாஷா பிரியாணி, அதாவது பாய் வீட்டு கல்யாண பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அதையே பார்சல் பண்ண சொல்லிட்டோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட பிறகு தான் நம்ம ஜப்பர் பாயே தேவலான்னு தோண வச்சுட்டாங்க.